முடிச்சுட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சுட்டாங்க போங்க. ஆனா வினோத்தனை நீ இப்படி பண்ணுவ நான் சுத்தமா எதிர்பார்க்கலனே. உன் மேல எவ்வளவு பெரிய நம்பிக்கை வச்சிருந்தேன் தெரியுமா, உனக்கு எவ்வளவு சப்போர்ட் கொடுத்துருக்கேன் தெரியுமானே. வினோத்தனன் தான் மாசு, வினோத்தனன் தான் கெத்து, வினோத்தனை வேற லெவல் பண்றாப்லன்னு சொல்லிட்டு ரீசன்ட் டைம்ஸா வினோத்தனுக்கு அவ்வளவு சப்போர்ட் கொடுத்தோம். ஆனா நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் சுத்தமா எதிர்பார்க்கலனே. இல்ல எங்க காமு மாமா மேல உங்களுக்கு என்னென்ன கோவம் சொல்லுங்க, எங்க காமு மாமா மேல உங்களுக்கு என்ன கோவம்? அவர் பாட்டுக்கு செவனேன்னு சுத்திட்டு இருந்தார். இந்த பிரச்சனை கூட பாத்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு விஜய பார்வதியை கட்டி பிடிச்சிட்டு ஒண்ணு இல்லம்மா ஒண்ணு இல்லம்மான்னு தடவி கொடுத்து நின்றுட்டு இருந்தாரு. அவரை தேவையில்லாம இந்த பிரச்சனை இழுத்து விட்டு அவர் பாருங்க, அவருக்குள்ள இருந்த அந்த ஹீரோயிசம் வெளியே வந்து ஆ ஊ ஆ ஊ அப்படின்னு சொல்லிட்டு கையை காலை நீட்டி இப்ப ரெட் கார்டு வாங்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போக போறாரு. என்னண்ணே ரெட் கார்டு வாங்கி கொடுத்துட்டியா? இல்ல சும்மாவே அவர் மேல கேஸ் அதிகமா இருக்கு, ஏகப்பட்ட கேஸ் ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்காங்க. அந்த கேஸையே சாட்டர்டே சண்டே பேசலாமா இல்ல அந்த வாரம் ஃபுல்லா வச்சு பேசலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நேத்து ஒரு கேஸையே நம்ம வினோத் அவர்கள் வாங்கி கொடுத்துட்டாப்ல. இது தேவைதான், காமு மாமாக்கு தேவைதான். அவருக்குள்ள இருக்க அந்த ஹீரோயிசத்தை கொஞ்சம் அடக்கணும். அவர் வந்து என்ன நினைச்சாருன்னா, அந்த வீட்டுக்குள்ள வார்த்தைகள் விடுறது, சும்மா கையை காலை நீட்டுறது, இதெல்லாம் நம்ம பண்ணிட்டோம் நம்ம ஒரு மாஸ், நம்ம இதுக்கு முன்னாடி வந்த சீசன்ல உள்ள ஆட்கள் மாதிரி கெத்தா வெளியே தெரியும் நினைச்சார் போல. மேபி எனக்கு தெரிஞ்சு சீசன் சிக்ஸ் அசீம், அப்புறம் யாரு சீசன் ஃபைவ் பாலாஜி முருகதாஸ், இந்த மாதிரி season four season four Balaji Murugadoss, இந்த மாதிரி ஆட்கள் மாதிரி ட்ரை பண்றாரு நான் நினைக்கிறேன். பட் ட்ரை பண்ணி வேஸ்ட், அவ்வளவுதான், நாட்கள் முடிஞ்சு போச்சு. இன்னும் மூணு நாள்ல வெளியே தூக்கி போட போறாங்க. நேற்று நைட்டு நடந்த சம்பவம் உங்களுக்கே தெரியும். நம்ம விஜே பாரு உட்காந்து ஓ ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுதுட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கல. பட் தப்பு பண்ணது பூரா நம்ம அக்கா தான், ஓகேவா? சுபிக்ஷாவை செலக்ட் பண்ணது நம்ம அக்கா தான், ரம்யாவை செலக்ட் பண்ணது நம்ம அக்கா தான். ரெண்டு பேருமே செலக்ட் பண்ணி வச்சுட்டு கடைசி நேரத்தில் நேற்று வந்து சுபிக்ஷாவை வின் பண்ண வைக்கணும்னு பிளான் போட்டது நம்ம அக்கா தான். அதுக்கு நம்ம தண்ணி பழம் மண்டையை கழுவி காலில் விழுந்து கெஞ்சி சுபிக்ஷா வின் பண்ண வச்சது நம்ம அக்கா தான். பட் என்ன, அக்கா சுயநலமா யோசிச்சாங்க. அதே மாதிரி அங்க சுபிக்ஷாவும் சுயநலமா யோசிச்சு உனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு வெளியே உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தாங்க. பட் அப்படி அழுதுட்டு இருந்தவங்க எல்லா தப்புமே Diwagar தான் பண்ணாருன்னு சொல்லிட்டு Diwagar மேல திருப்பி விட்டாங்க. கவனிச்சிருப்பீங்க, எல்லா தப்பும் Diwagar தான் பண்ணாரு, நான் வந்து ரம்யா தான் செலக்ட் பண்ணணும்னு இருந்தேன், அவர் தான் ஃபிகருக்கு ஆசைப்பட்டு ஒரு மாதிரி சுபி சுபின்னு சுபி பின்னாடியே போயிட்டு செலக்ட் பண்ணிட்டாரு, இப்போ என் வாழ்க்கையே போச்சு, எல்லாருமே என்ன சேர்ந்து அடிக்கிறாங்களான்னு சொல்லிட்டு ஒப்பாரி வச்சுட்டு இருந்தார். இப்படி ஒப்பாரி வச்சுட்டு இருக்கும்போது வினோத் அவர்கள், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், கண்டிப்பா போய் பாருங்க, அதுல ஃபுல்லா எல்லாத்தையும் பேசியிருக்கோம். பட் அதுல வினோத் அவர்கள் வந்து உட்கார்ந்து என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு மாதிரி ஏத்தி விட்டார். ஒரு மாதிரி சுபிக்ஷா பின்னாடி போயிட்டாரு. ஏன் என் வாயில என்ன ஊட்டினாலும் இப்படிதான் போயிருவியா, ஒரு தட்டு சோத்துக்கும் கொஞ்சோண்டு மாதுளை பழத்துக்கும் இப்படி போயிட்டியா, பொம்பளை பொம்பளை அலையாதியான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வார்த்தையை விட்டார். வார்த்தையை விட்டோன்னே நம்ம தண்ணி பழத்துக்கு கோவம் வந்துட்டு, ஓகேவா, தண்ணி பழத்துக்கு கோவம் வந்து நான் என்ன பண்ணேன், நான் ஒண்ணுமே பண்ணல, அவங்க கொடுக்கலாம், நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு எந்திரிச்சு கத்துனார். கத்துனோடனே நம்ம விஜய் பார்வதி எந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்ல ஆரம்பிச்சா, நீ தூர போன, நீ தூர போன, உனக்கு இதே வேலையா போச்சு, பொம்பளையில பார்த்தா அந்த பேரு வேணாம், நீ தூர போனே தூர போனேன்னு சொல்லிட்டு விஜய் பார்வதியும் கத்துனோடனே நம்ம தண்ணி பழத்துக்கு கோவம் வந்துட்டு, பாரு போ, நீ எப்ப மாத்திரம் இப்படிதான் யோசிச்சுட்டு இருப்ப, நீ என்னமோ பண்ணு, நான் இதுக்கு இதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, நீ சொன்னாதான் நான் பண்ணேன், நான் வேற ஏதாவது மாத்தி பண்ணனா, நீ சுபிக்ஷா வின் பண்ண சொன்னா நான் வின் பண்ண வச்சுட்டேன், இதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு தண்ணி பழம் கோபப்படுறாரு. கோ கோவப்பட்டு அந்த இடத்த விட்டு ஒரு மாதிரி கிளம்புவாரு. கிளம்பும் போது கத்திட்டே போவார், உனக்கு இதே வேலையா போச்சு, உனக்கு சேர்க்க சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தண்ணி பழம் கத்திக்கிட்டே போவார். கத்திக்கிட்டே போகும்போது நம்ம காம குறுக்க போயிட்டியோ என்ன உனக்கு பிரச்சனை, அவ்வளவுதான் பாத்துக்கோ, செஞ்சுருவேன் பாத்துக்கோன்னு சொல்லிட்டு தேவையில்லாம காம குறுக்க போறாரு. நான் இங்க ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், காமு மாமா உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு அங்க அங்க தானே வேலை, அங்க அழுதுட்டு இருக்காங்க அக்கா, சமாதானப்படுத்தப்போ அதை விட்டு இங்கேயே வர குரு. ஓ ஓ இந்த ஹீரோயிசம் காட்ட போறீங்களா? சரி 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 காட்டுங்க காட்டுங்க. நம்ம காமு மாமா உடனே அந்த இடத்துல தண்ணி பழத்துட்டு பாத்துக்கோ அவ்வளவுதான் செஞ்சிடம் பாத்துக்கோ, தேவையெல்லாம் பண்ணிட்டு இருக்க, என்ன வாய் பேசுற ஓரா, இப்படி இப்படி தேவையெல்லாம் பண்ணிட்ட பாத்துக்கோ பாரு அழுதுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஏற ஆரம்பிச்சார். ஏற ஆரம்பிச்சோன்னே நம்ம அண்ணன் டென்ஷன் ஆகி தூரப்பா தூரப்பா உங்க இஷ்டம் இது பண்ண முடியாது சரியா தூரப்போ நான் கரெக்டாக தான் பண்ணேன்னு சொல்லிட்டு அண்ணன் தள்ளி விட்டு தள்ளி விட்டு போறாப்புல. தள்ளி விட்டு போகும்போது பின்னாடி இருந்து வந்த வினோத் வந்து ஒரு வார்த்தையை விட்டார். என்னன்னா, ஓ போயா பொம்பளை பொம்பளைன்னு சுத்திட்டே இருக்கான், ஏன் எப்படி இருக்க, ஒரே பொம்பளை பொம்பளைன்னு சுத்தாத, மரத்துக்கு சேலை கட்டினாலும் உத்து பாப்பான் போல அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டார். பட் அது தண்ணி பழம் காதுல எப்படி விழுந்துட்டுனா, சுபிக்ஷாக்கு சாரி கட்டினாலும் ஒரு மாதிரி அப்படின்ற மாதிரி வார்த்தை விழுந்துட்டு, சுபிக்ஷாக்கு சாரி கட்டினா அப்படின்ற மாதிரி வார்த்தை அவர் காதுல விழுந்துட்டு அதை பிடிச்சிட்டு கத்திக்கிட்டு நேரா போய்கிட்டே இருக்காரு. அவர் சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவர் கத்திட்டு வீட்டுக்கு நேரா போயிட்டே இருக்காரு. அக்கா கனி அக்கா கனி அக்கான்னு கூட்டிட்டு போயிட்டே இருக்காரு. இப்ப அந்த வீட்டோட மொத்த தலைவியே எங்க அக்கா கனி தான். கனி கனின்னு பூரா பையில என்ன பிரச்சனாலும் கனிகிட்ட போய் நிக்கிறாங்க. எதுக்குடா எதுக்கு கனிகிட்ட போய் எதுக்கு நின்றுட்டு இருக்கியா, நீங்க சுயமா யோசிங்கடா முத. அப்ப கனி அவர்களை தேடி போகும்போது இவருக்கு பயம் வந்துட்டு, யாருக்கு, நம்ம வினோத் அவர்களுக்கு பயம் வந்துட்டு, ஆகா நம்ம தப்பா எதுவும் வார்த்தையை விட்டோமோன்னு சொல்லிட்டு ஒரு நில்லியா நின்று பேசியா நின்று பேசியான்னு சொல்லிட்டு மறிக்க ட்ரை பண்ணிட்டே இருக்காரு. நம்ம தண்ணி பழம் கிருட்டு புருட்டுன்னு தள்ளி விட்டு போயிட்டே இருக்காப்புல. அப்படி உதறிட்டு போகும்போது காமும் உள்ள போய் பிடிக்க ட்ரை பண்ணுவார். அப்படி உதறினோடனே காமு வந்து ஒரு மாதிரி இப்படி கையை நீட்டுவார். எவ்வளவு பேர் லைவ்ல பாத்தீங்கன்னு தெரியல, கரெக்டா வீட்டு வாசல்ல ஓகேவா, கரெக்டாக அந்த பால்கனிக்கு ஏறும்போது, வீட்டு வாசலோட அந்த பால்கனிக்கு எப்படி ஏறும்போது கரெக்டாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒரு மாதிரி இப்படி கையை நீட்டுவார். கையை நீட்டி இப்படி இந்த சட்டையெல்லாம் பிடிச்சி ஒரு மாதிரி இழுப்பார். அந்த டைம்ல ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு நான் கவனிச்ச ஒருத்தி குத்திட்டார் லைட்டா. ஓகேவா, அது தெரிஞ்சு குத்துனாரா தெரியாம குத்துனாருன்னு தெரியல. ஆனா அவர் கையை நீட்டினார், கையை நீட்டிட்டார். ஓகேவா, கையை நீட்டி ஒரு மாதிரி இது பண்ணாரு. அப்பதான் அவர் கூட கொஞ்சம் தள்ளிட்டு தள்ளிட்டு போவார். திரும்ப திரும்ப காமு ஒரு மாதிரி ஏறிக்கிட்டே இருக்காப்புல. நான் Kamurudin ஒன்று கேட்குறேன், வேற யார்கிட்டையும் உன்னோட பவர் காமிக்க மாட்டியானே, வேற யார்ட்டையும் பவர் காமிக்க மாட்டியா, ஏன் பயப்படுறியா, வேற யார்ட்டையா காமிச்சு ஒருவேளை டப்புன்னு அவங்க வாயில குத்திட்டாங்கன்னா போச்சேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறியா என்ன? மேபி யோசித்தாலும் யோசிப்பேன். அது என்ன தண்ணி பழத்தை பார்த்தா மட்டும் உனக்கு ஈஸியா இருக்கும், அடிச்சிடலாம் பறக்க விட்டுறலாம் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு யோசிக்கிறியோ? செஞ்சாலும் செய்வேன். ஆனா நீ குழந்தைத்தனமா அப்படி அடிக்க ட்ரை பண்ணா கூட வெளியே ரெட் கார்டு கொடுத்து தூக்கி போட்டு மிதி மிதி மிச்சிருவாங்க. அதை முதல் புரிஞ்சுக்கணும் ஓகேவா. சும்மா இந்த மாதிரி சில்லறத்தனமான வேலைகளை காட்டக்கூடாது. அவரு ஒரு மாதிரி அடிக்க அடிக்க பாயிறாரு. அப்புறம் அந்த இடத்துல தள்ளி விட்டு தண்ணி பழம் தள்ளி விட்டு தள்ளி விட்டு போயிட்டே இருக்காப்ல. வாசல்கிட்ட போயிட்டாப்ல. வாசல்கிட்ட போகும்போது இவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி டப்பு டப்புன்னு வினோத்தும் காமும் ஒரு மாதிரி அவரை போட்டு நெரிக்கிறாங்க. என்ன என்ன தள்ள தள்ள வீட்டுக்குள்ள இருந்து எல்லாரும் ஓடி வந்துட்டாங்க. இந்த இடத்துல நான் ரெண்டு மூணு பேரை பாராட்டுவேன். நீங்க என்ன நினைச்சாலும் சரி, உண்மையாவே அவரை லிட்ரலி அடிக்கிற மாதிரி தான் பண்றாங்க. அங்க கனி அவர்களும் சபரி அவர்கள் தான் உள்ள வந்து நின்னுது ஓகேவா. இந்த பிரவீன் ராஜ்லாம் சரியான விஷம். நேற்று தான் நான் நான் கண்கூட பாக்குறேன். இது இத்தனை நாள் யோசித்தேன், ஏதோ சைலண்ட் கேம் போட்டுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். நேற்று கூட கவனிச்சிருப்பீங்க, ரொம்ப சைலண்டா ஒரு கேமை போட்டு பதினெட்டு காயின்களை வின் பண்ணி டீலக்ஸ் ரூமுக்கு மாறிட்டார், நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டார் ஓகேவா. அப்படி இருக்கும்போது யாருமே அந்த சண்டைக்குள்ள வரல.
யாருமே அந்த பிரச்சனைக்குள்ள வரல. தண்ணி பழம் வந்து கத்திக்கிட்டே உள்ள போயிட்டு இவன் ஒரு மாதிரி பேசுறான், நீங்க என்னன்னு கேளுங்கக்கா, நான் வந்து சுபிக்ஷா சாரி கட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொட்டப்புள்ள நேமெல்லாம் சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி உள்ள போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு. கம்ப்ளைண்ட் பண்ணது இவன் சும்மா இல்லாம ஒரு மாதிரி ஏறி ஏறி போயிட்டு இருக்கான், ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி ஏறி போறான். அப்போ அந்த இடத்துல டக்கு நம்ம தண்ணி பழம் இன்னொரு வார்த்தையை விட்டார், அவுட் சைட் நியூஸ் எடுத்துட்டார். ரொம்ப தப்பு. தண்ணி பழம் மேல ஏகப்பட்ட தப்புகள் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நீங்க ரெட் கார்டுன்னு ஒன்று கையில் எடுத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் கொடுத்துருங்க, தண்ணி பழத்துக்கும் கொடுத்துருங்க, காமர்தீனுக்கும் கொடுத்துருங்க. ஏன்னா ரெண்டு பேர் மேலே ஏகப்பட்ட மிஸ்டேக், ஏகப்பட்ட மிஸ்டேக். இப்போ கமார்தீனை நம்ம எந்த அளவுக்கு பாருக்கிட்ட ஒரு மாதிரி டபுள் மீனிங்லேயே ஒரு ஒரு வித்தியாசமான டாக் பேசுறாரு, அது மட்டும் இல்லை இந்த பக்கம் வந்தால் வைலன்ஸ் பண்றாருன்னு சொல்லி சொல்றோமோ அதே மாதிரி இந்த பக்கம் Diwagarும் பண்றாரு. Diwagar பெருசா வைலன்ஸ் பண்ணலன்னா கூட பெண்கள்கிட்ட ஒரு மாதிரி தான் நடந்துக்கிறார். நீங்களே நீங்க நீங்களே லைவ்ல எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. விஜே பாருட்ட ஒரு மாதிரி செல்லன் வலிகிறது, இந்த பக்கம் சுபிக்ஷா சுபிக்ஷான்னு சுத்துறது, இந்த பக்கம் அரோரா அரோரான்னு சுத்துறது, வியானா வியானான்னு சுத்துறது, இந்த மாதிரி அவரும் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஸோ ரெட் கார்டுன்னு ஒன்று எடுத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் கொடுத்துருங்க. ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்தது ரொம்ப ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? அந்த வகையில் ஒரு மாதிரி Diwagar டக்குன்னு அவுட் சைட் நியூஸ் எடுத்து நீ ஒரு பொண்ணோட வாழ்க்கை அழிச்சு வந்தானே, ஒரு பொண்ணை பத்தி இங்க தப்பா பேசிட்டு வந்தானேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொன்னோன்னே லிட்ரலி அந்த இடத்துல குத்த வந்துட்டாரு. காமு வந்து ஒரு மாதிரி கையை அப்படி தூக்கிட்டு அப்படி குத்த வந்துட்டார் வந்துட்டாரு டக்குன்னு அந்த இடத்துல லைவ் பார்த்தோன்னு தெரியும், கனி அவர்கள் தான் உள்ள வந்தாங்க. டக்குன்னு உள்ள வந்து இப்படி இப்படி தடுத்து நிறுத்திட்டாங்க. ஓகேவா? வேற யாருமே உள்ள வரல. வினோத் நிக்கார தவிர வினோத்தும் பிடிக்கல. வினோத் அங்க சண்டை வரட்டுன்னு பார்த்துட்டு இருக்காரு, வினோத்தும் பிடிக்க மாட்டேங்காரு. சபரி அதுக்கப்புறம் அங்கிருந்து வராங்க. மற்றபடி யாருமே பெருசா உள்ள வந்து பிடிக்க மாட்டேங்காங்க. அரோரா வந்து நின்னாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சில பேர் மட்டும்தான் அந்த சண்டையை பிடிக்கணும், யாரையும் அடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. புரியுதா? எனக்கு தெரிஞ்சு விக்ரம் அவர்களும் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளவு பேர் தான் அந்த இடத்த பிடிக்கிறாங்க, பிடிச்சி பிடிச்சி பிரிச்சு விடுறாங்க, தண்ணி பழத்தை தள்ளி கூட்டு போறாங்க. இவர் ஒரு மாதிரி குத்துற மாதிரி போறாரு, குத்துற மாதிரி கையை பிடிட்டு போறாரு. எனக்கு தெரிஞ்சு லிட்டில் அந்த இடத்துல கொஞ்சம் தான் சின்ன கேப் கிடைச்சிருந்தாலும் சண்டை சண்டை ஆயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு கனி அவர்களோ சபரி அவர்களாம் பிடிக்க உள்ள வரலன்னா கண்டிப்பா அடிச்சிருப்பார், கண்டிப்பா அடிச்சிருப்பாரு. அது பிரச்சனை வேற மாதிரி போயிருக்கும், ஒரு வித்தியாசமா போயிருச்சு. அப்போ உள்ள வச்சு எல்லாரும் சேர்ந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இங்க பாரு, நாங்க சுபின்னு பேர் எடுக்கல, அதை முத புரிஞ்சுக்கோ, நீ வந்து சுபி சுபின்னு அந்த பேரை பாதிக்க வைக்காத, நாங்க அதை எடுக்கல, நாங்க வந்து மரத்துக்கு சேலை கட்டினாலும் இவன் இப்படிதான் உத்து பார்ப்பான் அப்படின்ற மாதிரி தான் சொன்னோம். ஓகேவா? நாங்க வீட்டுல இருக்க எந்த பொண்ணுங்களை பத்தி பேசலன்னு சொல்லிட்டு வினோத் அவர்கள் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. பட் என்னதான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அதுவும் தப்பு தான். ஓகேவா? அதுவுமே தப்பு தான். ஒருத்தரை பத்தி அப்படி பேசக்கூடாது. என்னதான் ஒரு தப்பா ஒரு மாதிரி கண்ணோட்டத்துல சுத்தினாலும் டக்கு நம்ம அந்த மாதிரி ஒரு வார்த்தையை விட்டு ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாது. அந்த வகையில் அவர் வந்து அவரோட விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்றாரு. பட் காமு மாமா விட மாட்டேக்காரு. காமு மாமா ஏதோ அடிச்சே திருணும் நிப்பாரு போல. ஒரு மாதிரி நின்று முறைச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு, நீ எல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, என்னோட பர்சனலை பத்தி நீ பேசாத, என்னை பத்தி உனக்கு தெரியாது, வெளியே வந்து பாரு, பிளா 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 பிளான்னு என்ன இல்லாம பேசுறாரு. இதுல நம்ம தண்ணி பழமும் குறைஞ்சாலும் கிடையாது. உட்காந்து என்ன டைலாக் பேசுறாரு தெரியுமா? அவர் அவர் பேசுறத பார்க்கணுமே. இங்க பாருமா, நானும் சாதாரண ஆள் கிடையாது, எனக்கும் கோவம்லாம் கடுமையா வரும், எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சுன்னு நினச்சிக்கோ தூக்கி போட்டு அடிச்சு போடுவேன். நான் வந்து ஐம்பது பேர் வந்தாலும் சரி, ஐநூறு பேர் வந்தாலும் சரி, இல்லை நம்மளை பிடிக்க முடியாது. ஏன்னா நான் ஒரு மாதிரிப்பட்ட ஆள், நான் அடிச்சு பறத்துனே இருப்பேன். அது இவனில் தெரிய மாட்டேங்குது. இவனெல்லாம் நான் ஏதோ நான் சாதாரண நினச்சிட்டு இருக்கானே, நான் மோசமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவரே திரும்பியும் பெருமையை பீத்திக்கிட்டே இருக்காரு. பெருமை பீத்துறதுக்கான இடம் இது கிடையாது.
சரியா? நீங்க ஐம்பது பேர் வந்தாலும் சரி, ஐநூறு பேர் வந்தாலும் தள்ளுறேன்னு சொல்றீங்க, தள்ளுறதெல்லாம் ஓகே தான். ஆனா மொத அடி விழுந்தப்புறம் முடிஞ்சு, அங்க சாப்டர் முடிஞ்சு, அதுக்கப்புறம் யாரும் எதுவும் பண்ண முடியாது. அதை முத புரிஞ்சுக்கணும், ஓகேவா? அந்த வகையில இவர் புரிஞ்சிக்காம திருப்பியும் லூஸ் மாதிரி தான் பேசிட்டு இருந்தாரு. பேசிட்டு இருக்கும்போது எல்லாரும் சேர்ந்து ஒரு மாதிரி பிரிச்சு விட்டுட்டாங்க அந்த பிரச்சனையை. ஆனா காமு விட மாட்டேங்காரு. காமு விடாம நின்று நின்று திரு திரும்ப திரும்ப சுரண்டி சுரண்டி நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம பார்வர்களும் குறுக்க வந்து தேவையில்லாம நீ நல்லா பண்றனே, முதுகுல குத்திட்டேனே, நல்லா பண்ணிட்டேனே, நல்லா செஞ்சிட்டேன்னு சொல்லி ஒரு மாதிரி கத்துறாங்க. Diwagar வச்சு செய் செய்ன்னு செஞ்சுட்டார், கத்திட்டார். நீ ஒரு சுயநலவாதி, உனக்கு கிடைக்கலன்னா என்ன போட்டு இது பண்ணுவியா, உனக்கு கிடைக்கலன்னா நான் என்ன பண்ண முடியும், இதுக்கு நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு Diwagar வச்சு செய்ய செய்யும் செஞ்சுட்டார், கத்தி தள்ளிட்டார். கரெக்டு தானே? இவங்க தான் நம்பி பிளானை போட்டு ஒருத்தரை வின் பண்ண வைக்கிறாங்க. அவங்க கொடுக்கலன்னா Diwagar என்ன பண்ணுவாருங்க? அவங்க இவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கலனா Diwagar அதுக்கு என்ன பண்ணுவாரு? பாவம் அவரே செவனேன்னு சுத்திட்டு இருக்காரு, அந்த மனுஷனை போட்டு எடுத்து அடிச்சிட்டு இருக்காங்க. கடைசியில Diwagar ஒரு சில வார்த்தைகளை காமு மாமாவை பத்தி விட ஆரம்பிச்சிட்டாரு. என்னன்னா, இங்க பாரு, என்ன சாதாரணமா நினைச்சிட்டு இருக்க, நான் யாருன்னு உனக்கு தெரியாது, வெளியெல்லாம் பார்த்தேன்னா அவ்வளவுதான், நான் யாருன்னு தெரியாது, என் பேக்ரவுண்ட் உனக்கு தெரியாது, என் பேக் என் பேக்ரவுண்ட் தெரியாம நீ மோதுறேன்னு சொல்லிட்டு அவரும் வார்த்தையை விட்டார். அந்த வார்த்தையை நம்ம காமு மாமா பிடிச்சிக்கிட்டாரு. என்ன பேக்ரவுண்ட், என்ன செஞ்சிருவ, நான் வெளியே தனியா வரும்போது என்னதான் செஞ்சிருவியோ, ஆள் வச்சு செஞ்சிருவியோ, அந்த மாதிரி ஆளா நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இவரே ஒரு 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 சீன்ஸை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் என்ன சொல்றான்னா, என்ன உன் இஷ்டத்துக்கு வார்த்தையை விட்டுட்டு இருக்க, ஒரு நேஷனல் டிவியில வந்து நீ உன் இஷ்டத்துக்கு வார்த்தையை விடுவான்னு சொல்லி கேட்கிறாரு. நோ, நீ ஆனே, சரி சரி, அதான் எட்டி பார்த்தேன், நேஷனல் டிவியில் இந்த மாதிரி வார்த்தையை விடக்கூடாதுன்னு சொன்னியே, நீ தானே அது மூணு மாசம் கழிச்சு சாப்பாடு கவர் போட்டு சாப்பிடணும், அது நீ தானே. இல்லை கேட்கணும்ல, நேஷனல் டிவியில் இவர் பேசினே தப்புனா அப்ப நீ பேசினா புனிதமான வார்த்தையான்னு கேட்கிறேன். இல்லை கேட்கிறேன், புனிதமான வார்த்தையா? சோக்கர் மாதிரி பண்ணாதானே தயவுசெய்து. இவர் அந்த பாயிண்ட் அப்படியே திருப்பி போட்டு அப்படியே அவர் நல்லவராக காட்ட ட்ரை பண்றாரு நம்ம காமு மாமா. அதான் மக்களுக்கு தெரியுமே நீ யார் அப்படின்னு. பட் காமு மாமா அதுல இருந்து ஒரு வார்த்தையை சொல்லிட்டே இருக்காரு, மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும், பார்த்துன்னு தான் இருக்கும், மக்களுக்கு தெரியும் யார் யார் நல்லவங்கன்னு சொல்லிட்டு. ரெண்டுமே ஒன்றுத்துக்கும் ஆகாது, ரெண்டுமே அப்படித்தான், ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுக்கலாம், ஓகேவா? இதில் யாரும் நல்லவங்க கெட்டவங்களாம் சொல்றதுக்கு இல்லை, எல்லாமே ஃப்ராடு தான், எல்லாமே வீட்டுக்குள்ள ஒரு தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு தான் உட்காந்துருக்கீங்க. அந்த வகையில் இவர் அந்த ஒரு வார்த்தையை மட்டும் பிடிச்சி வச்சுட்டு அவன் எப்படி சொல்லலாம், எனக்கு மன்னிப்பு கேட்க சொல்லு, மன்னிப்பு கேட்க சொல்லு, என்னோட பர்சனல் எப்படி பேசலாம், மன்னிப்பு கேட்க சொல்லுன்னு சொல்லிட்டு நம்ம காமு மாமா ஃபைட் பண்ணிட்டு இருக்காப்ல. அதுக்கு இடையில சபரி வந்து ஒரு மாதிரி பேசி கேசி பிரிச்சு விட்டாப்ல. அது சபரி வந்து நிறைய பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒரு சீன் போடுறாரு அப்படி இப்படின்னு. பட் எனக்கும் அவர் கேமரா காண்டி பண்ண மாதிரி தோணினாலுமே நிறைய கேமரா காண்டி தான் பண்றாரு, அவர் நடிப்பு அரசன் நமக்கு தெரியும். பட் இருந்தாலும் என்னோட இது என்னன்னா, அந்த வீட்டில் யாருமே அங்கே வந்து நிற்கல, யாரோ ரெண்டு பேர் சண்டை போடுறாங்கன்னு வச்சுப்போமே, யாரோ ரெண்டு பேர், யாரோ ஒருத்தர் போய் பிரிக்கணும்ல, பிரிக்கலன்னா என்ன ஆகும், அடிச்சுட்டு செத்துருவாங்க. அப்ப யாரோ ஒருத்தர் போகணும். அதே மாதிரி தான் யாரோ ஒருத்தர் தான் எனக்கு தெரிஞ்சு சபரியா ஃபீல் ஆனாரு. உள்ள வந்தா நின்று சண்டை போடாதீங்க, அடிக்கலாம் விட மாட்டோம் மாதிரி நின்று பேசி, உனக்கு இப்போ பிரச்சனையா பேசினா பேசு, இல்லைன்னா நாளைக்கு பேசிக்கோ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த பிரிச்சு விட்டாப்ல. பிரிச்சு விடும்போது வெளியே போயிட்டார் காமு மாமா. ஒரு கட்டத்தில் வெளியே போயிட்டார். போனோன்னே பிரவீன் கூட்டு ஒன்று சொல்றான், என்னன்னா, ஏய் ஏன்டா அங்க நின்று பேசிட்டு இருக்கான், சீன் போட்டுட்டு இருக்கான்டா, கேமரால ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கான், அவன் அவன் உட்காந்து சீன் போட்டுட்டு இருக்கான், அதுல போய் நின்றுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பிரவீன் அவர்கள் சொல்றாங்க. அப்பதான் யோசித்தேன், காலம் எப்படி இருக்கு பாத்தீங்களா? தனக்கு ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இத்தனை நாளா கிடைக்கல அப்படிங்கும்போது பிரவீன் ராஜ்னா எங்க இருந்தாருன்னே தெரியல, எங்க இருந்தாரு, எந்த பெட்ரூம்ல உட்கார்ந்து இருந்தாருன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா இன்னைக்கு ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சுன்னு வெளியே வந்து வாயை பாத்தீங்களா? நான் என்ன கேட்கறேன், நீ பிரிச்சு விட வேண்டியதானே? அங்க ரெண்டு ஆம்பளை தானே சண்டை போடுறாங்க, ஆண் தானே, பிரிச்சு விட வேண்டியதானே? போய் போய் நடுவில் ரெண்டு போங்கடா பிரிச்சு. அந்த தெம்பு கூட கிடையாதா? அந்த தெம்பு கூட இல்லைன்னா எதுக்கு வீட்டுக்குள்ள போனான்னு கேட்கிறேன். ரெண்டு பேர் சண்டை போடுறான்பா, அந்த ரெண்டு பேர் சண்டைக்கு நடுவில் போயிட்டு சும்மாரு சும்மாரு இதை சொல்ல கூட உனக்கு தெம்பு இல்லைன்னா எதுக்கு நீ அந்த வீட்டுக்குள்ள போன? நீ போயிருக்க லாக்கியே கிடையாது. சும்மா உள்ள போயிட்டு அப்படியே சைலண்டா ஒரு கேமை போட்டுட்டு நேற்று அப்படி வின் பண்ணோன்னே அப்படி இப்படி பல்ட்டி அடிச்சாச்சு. இப்போ இந்த டீமுக்கு வந்து விழுந்துட்டார், தோசை இந்த பக்கமா விழுந்துட்டு அந்த தோசை அந்த பக்கமா விழுந்து இப்போ இங்கே ஆப்போசிட்ல பேசிட்டு இருக்குது. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அதாவது அவங்களுமே தடுக்க மாட்டாங்க, தடுத்தோடனே தப்பா பேசுவாங்க, அவ்வளோதாங்க கதை. பட் நிறைய அவரும் சீன் போட்டார், நைட்டு பூரா உட்காந்து சீன் போட்டு தான் சுத்திட்டு இருக்காரு. ஸோ மொத்தத்தில் அந்த பிரச்சனை ஒரு மாதிரி பேசி அப்படி இப்படின்னு பிரிச்சு விட்டாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு அந்த பிரச்சனை பயங்கரமாக வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக ஓய மாட்டாங்க. ஏன்னா விஜய் பார்வதி நேற்று கூட நிறைய வார்த்தைகள் விட்டாங்க. சுபிக்ஷாட்ட போயிட்டு நேராக பார்த்து நீ நல்ல மாதிரி நாடகம் போடுறியா, உன்னெல்லாம் விட மாட்டேன், உன்னெல்லாம் எப்படி செய்கிற பாரு, எக்ஸ்போஸ் பண்ணாமல் விட மாட்டேன், பிளா பிளான்னு இருக்காங்க. எகோ அந்த பொண்ணை எக்ஸ்போஸ் பண்ண ட்ரை பண்ணா நீ மாட்டிப்ப, நீ தானே டீல் பேசுன, நீயே போய் டீல் பேசிட்டு அப்புறம் நீயே போயிட்டு அந்த பொண்ணுட்டு நான் போய் டீல் பேசணும்னா அந்த பொண்ணு ஏமாத்திர எப்படி சொல்லுவீங்களோ? யாருக்கா நீ தற்கொலை மாதிரி பேசிட்டு இருக்க? நீங்க சொல்லுங்க கைஸ், நம்ம காமு மாமாக்கு ரெட் கார்டு கொடுக்கலாமா? அப்படி காமு மாமாக்கு ரெட் கார்டு கொடுத்தா தண்ணி பழத்துக்கு சேர்த்து கொடுக்கலாம் நான் சொல்றேன். இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? இல்ல காமு மாமாக்கு ஒரு எல்லோ கார்டு கொடுப்போம், ஒரு வார்னிங் கொடுக்கலாமா? அப்படி காமு மாமாக்கு நீங்க வார்னிங் கார்டு கொடுத்தீங்கன்னா தண்ணி பழத்துக்கும் சேர்த்து வார்னிங் கார்டு கொடுக்கணும்னு நான் சொல்றேன். ஏன்னா ரெண்டு பேருமே தப்பு நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே பார்த்து சாட்டர்டே சண்டே பார்த்து பிரிச்சு ஒரு ஒரு கார்டு கொடுத்தா கூட ரெண்டு கிழிச்சு வச்சுக்கோங்க, வீட்டுக்கு போங்க அனுப்பிவிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.